என்னடா இது புது கதையா இருக்கே, மூவில நடக்கிற விஷயத்த ரியாலிட்டி லைஃப்ல பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரிதான் இந்த சம்பவத்தை கேட்டோடனே நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். பிரபலமான சீரியல் ஆக்டரோட மகனை கடத்திட்டு போய் சராமரியா ஒரு பத்து பேர் அடிச்சிருந்திருக்காங்க. இதுதான் இப்ப சென்னையில அதிர்ச்சி சம்பவமா போய்கிட்டு இருக்கு. அதை பத்தி இந்த video ல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இப்ப ரீசெண்டா ரிலீஸ் ஆன ஹரிஷ் கல்யாண் நடிச்ச parking படத்தை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும். அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சுன்னு தெரியும். அதே மாதிரியே சென்னையில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. vettaiyan பட நடிகரோட மகனை கடத்திட்டு போய் சராமாரியா ஒரு பத்து பேர் தாக்கியிருந்திருக்காங்க. இந்த சம்பவம் தான் சோசியல் மீடியால பயங்கரமா ஷேர் ஆயிட்டு இருக்கு. யார் அவர்னா திருமதி செல்வம் இந்த மாதிரி நிறைய சீரியல்ல ஒரு லீட் ரோல்ல பண்ணிட்டு இருக்க Birla Bose அவர்கள் தான் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப vettaiyan படத்துல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. நிறைய படங்கள்லயும் நடிச்சுக்கிட்டும் இருக்காரு. சென்னையில ஒரு அபார்ட்மெண்ட்ல தான் ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருக்காரு போல. இப்போ ரீசெண்டா ஒரு பிரச்சனை வந்திருக்கு. கீழ் வீட்டுல இருக்க ஒரு பையன் வந்து அவரோட காரை இடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிரச்சனை வந்து ரெண்டு பேரோட ஃபேமிலி பிரச்சனையாவே அது மாறி இருக்கு. Because அந்த பையன் மரியாதையே இல்லாம கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டினதுனால இவருக்கு கோவம் வந்துருச்சு. இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படிங்க இருந்த நிலையில இவரு அடுத்த கட்டமா அவரோட சினி ஃபீல்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணி இப்ப ரீசெண்டா vettaiyan படம் பிடிப்புக்காக வெளியூர் போயிருந்திருக்காரு. அந்த நேரத்துல இவரோட பையனை கடத்தி சென்றிருக்காங்க. அதுவும் கீழ் வீட்டு பையன் அழைச்சிட்டு போய் பத்து பேர் சேர்ந்து சராமரியா தாக்கியிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே உடனே இவரு ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. மகன் இப்பெல்லாம் அடி வாங்கியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் பொழுது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த காயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத பர்சன் அடிச்ச மாதிரியே தெரியல, ரொம்ப பிளான் பண்ணி உள்காயம் ஏற்படுற மாதிரி தான் அடிச்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து அவரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி இப்ப ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை குறிச்சு Birla Bose என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா காவல்துறையில புகாரும் கொடுத்திருக்காராமா. அது மட்டும் இல்லாம அந்த பகுதியில உள்ள சிசிடிவி காட்சிகள்லாம் இருக்குல்ல, அந்த அடிப்படையில விசாரணையும் இப்ப போலீசார் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களாம். கீழ்வீட்டு பையன் மீது ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருந்திருக்கு. அதோட சேர்த்து இந்த கம்ப்ளைண்ட்டையும் சேர்த்து வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களாம். நம்ம எல்லாருமே சினி ஃபீல்ட் அப்படிங்கறத ஒரு பக்கமா தான் பாத்துட்டு இருக்கோம். ஆனா ரியாலிட்டியில என்னைக்குமே அதை கொண்டு வந்ததே கிடையாது. ஆனா எப்படி parking படம் நடந்துச்சோ அதே பாணியில ஒரு காரை இடிச்சதுக்காக ஒரு சின்ன பிரச்சனைக்கு ஒரு பள்ளி மாணவனை போய் கடத்திட்டு போய் அவனை அடிச்சிருந்திருக்காங்க அப்படின்லாம் நினைக்கும் பொழுது ரொம்பவே இதெல்லாம் கேட்கறதுக்கு வியப்பா இருக்கு. படம் இந்த அளவுக்கு ஒரு பர்சனை மாத்திருக்குமா அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. இந்த பிரச்சனை இவ்ளோ பெருசாகிறதுக்கு என்ன காரணம்னே தெரியல. இதை கேட்ட மக்கள் எல்லாருமே செம்ம ஷாக்ல இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.